வணக்கம், CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வீடியோவில் நாகர்கோவில் பறக்கை பக்கத்தில் ஒரு 2.25 சென்டில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 3 வருஷம் ஆன வீடு தான். ஒரு புதிய வீடு மாதிரி தான் இருக்குது. வீட்டுக்கு மின் பக்கம் உங்களுக்கு பாதை, ஒரு 25 அடி தார் சாலை. வீட்டுக்கு மின் பக்கத்தில் கார் விடுற மாதிரி கார் பார்க்குக்கு இடம் விட்டுருக்காங்க. உங்களுக்கு போன ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன், இப்படி இந்த வீடு அமைச்சிருக்காங்க. நல்ல அட்டாச்சு பாத்ரூமு. வடக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. மிக மிக குறைந்த விலையில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. 2.25 சென்ட் இடமும் இந்த வீடும் சேர்த்து 22 லட்ச ரூபா மட்டுமே கேட்குறாங்க. நம்ம வீடியோ நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் குறைஞ்ச ப்ரைஸில் நீங்கள் வீடு வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம் அப்படி உங்களுக்கு மனசில் தோணுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. கேட்டுக்கிட்டு நல்ல விருப்பத்தோடு நம்ம வாங்கலாம் அப்படி ஒரு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கால் பண்ணிவிட்டு நேரடியாக வாங்க. இடத்த காமிச்சு தரேன். சந்தோஷமாக உங்களுக்கு முடிச்சு தரலாம். மகிழ்ச்சியாக உங்களுக்கு இந்த வீடை முடிச்சு தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். விலை குறைஞ்ச ப்ரைஸ், வடக்க பார்த்த வீடு, பாதை நல்ல பெரிய கார் போகிற மாதிரி நல்ல 24 அடி தார் சாலை, பக்கத்தில் வீடுகள் இருக்குது, மின்சார வசதி இருக்குது. எல்லா வசதியோடு இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவில் பறக்கை பக்கத்தில். பார்த்தீங்களா அந்த ரோடு எவ்வளோ ரோடு பெருசாக இருக்குது பாருங்கள். பார்த்துட்டு.
எழுதுறதுக்கு
அது எதுவுமே கிடையாது.